இப்போ கடந்த காலங்கள்லலாம் மாமிசம் குறைவா தான் சாப்பிட்டாங்க. நம்முடைய கடந்த காலங்களே பார்த்தீங்கன்னா, நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி, முப்பது வருஷத்துக்கு முன்னாடி மாமிசம்லாம் பார்த்தீங்கன்னா, ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி அப்போ தான் சாப்பிட்டாங்க. அதுவும் வந்து இவங்களா கொல்ல மாட்டாங்க. ஏதாவது நோய் வந்து இறந்து போன ஒரு ஆடு, மாடு அதைத்தான் உணவாக சாப்பிட்டாங்களே தவிர இவங்களா, ஏன்னா அன்னைக்கெல்லாம் கசாப்பு கடை கிடையாது. இவங்க ஒரு ஆட்டு இறைச்சி சாப்பிட்ணுன்னா, மாட்டு இறைச்சி சாப்பிட்ணுன்னா இவங்களே தான் வளர்க்குற ஆடு மாடை கொல்லணும். அப்போ மனசு வராது, மனசு வராது. இவங்களே வளர்த்து வளர்த்துட்டு நம்பிக்கையோடு வளர்த்துட்டு அந்த ஆட்டையும் மாட்டையும் எப்படி கொல்ல முடியும் அப்படிங்கிற அந்த இது வந்து வராது. அதனால தான் வந்து மாமிசம் சாப்பிட்றது கடந்த காலத்தில் குறைவாக இருந்தது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இன்னொன்று பார்த்தீங்கன்னா விவசாயம், எல்லா மக்களும் விவசாயம் பார்த்தாங்க. அப்போ ஒரு செடியவோ தாவரத்தையோ மரத்தையோ வளர்க்குறது அவ்வளோ கஷ்டம். ஒரு உயிர், அதுக்கு மருந்து அடிக்கணும், உரம் வைக்கணும். ஒரு உயிரை வளர்க்குறது அவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது இந்த விவசாய தொழில் மூலமாக மனித மனுஷங்க உணர்ந்தாங்க. ஒரு உயிரை வளர்க்கிறது, பாதுகாத்து வளர்க்கிறது, நோயிலிருந்து பாதுகாக்கணும், எதுவும் ஆ எதுவும் ஆயிடக்கூடாது வேண்டுவாங்க. இந்த மாதிரி புயல் எதுவும் வந்துடக்கூடாது, மழை எதுவும் வந்துடக்கூடாது, நோய் எதுவும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு உயிரை பாதுகாக்கிறது. அப்படி இருக்கும் அப்படிப்பட்டவங்க எப்படி ஒரு ஆடையும் மாட்டையும் டக்குன்னு கொல்லுவாங்க? ஒரு ஆட்டை மா ஆடை மாட்டை எப்படி கொல்லுவாங்க? கொல்ல மாட்டாங்க. அதனால தான் கடந்த காலங்களில் மனித இன்னைக்கு எப்போ விவசாயம் செய்கிறது குறைஞ்சி போச்சோ அப்போ தான் மனிதர்கள் மாமிசம் அதிகமாக சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு உயிரோட வேல்யூ தெரியாமல் போகுது. ஒரு உயிரை உருவாக்குறது எவ்வளோ கஷ்டங்கிறது தெரியாமல் போகுது. ஒரு உயிரை எவ்வளோ வளர்க்குறது எவ்வளோ கஷ்டம். தினமும் சாப்பாடு வச்சு வள இப்போ தினமும் தண்ணி பாய்ச்சணும். விவசாயம் பார்க்கும்போது தினமும் அந்த செடிக்கு தண்ணி பாய்ச்சணும். இப்போ தண்ணி போடலன்னா அது வாடிடும். அப்புறம் உரம் போடணும். இப்படி ஒரு ஒரு உயிரை உருவாக்குற அந்த அனுபவம் கடந்த காலங்களில் பெரும்பான்மையான மக்களுக்கு இருந்தது. அதனால அவங்களுக்கு வந்து ஒரு உயிரை கொல்ல மாட்டாங்க. கொல்லணுங்கிற அந்த மனசு அவ்வளோ ஈஸியாக வராது. அப்போ எப்போ விவசாயம் செய்கிறது குறைஞ்சி போச்சோ அப்போ தான் இந்த மாமிசத்தை நல்லா சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு உயிரை உருவாக்குறது அது சா அதெல்லாம் இவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. உயிரை உருவாக்குறதுக்காக இவங்க கஷ்டப்படலை. ஏதோ சும்மா ஆஃபீஸ் ரூமில் வேலை பார்க்குறது, ஒரு வாகனம் ஓட்டி வேலை பார்க்குறது, ஒரு அல்லது ஒரு இராணுவ வீரராக வேலை பார்க்குறது, ஒரு போலீஸாக வேலை பார்க்குறது. விவசாயத்துக்கு இவங்களுக்கு தொடர்பு இல்லாமல் போகும்போது அப்போ மாமிசம் சாப்பிட்றது ச சர்வசாதாரணமாக மாறுது. ஒரு உயிரை கொல்றது இவங்களுக்கு வந்து சர்வசாதாரணமாக அப்போ தான் மாறுது. உணர்வுபூர்வமாக ஒரு உயிரை உருவாக்குறதும் பாதுகாக்கிறதும் வளர்க்கிறது, அப்புறம் அதோட பழகிறது, அந்த உயிரோட வளர பழகணும். இப்போ ஒரு மாடு வளர்க்குறாங்கன்னா கடந்த காலங்கள்லலாம் விவசாயிகள் ஒரு மாட்டை வளர்க்குறாங்கன்னா அந்த மாட்டை பெருமையாக நினைப்பாங்க. ஏன்னா என்னுடைய மாடு அப்படின்னு சொல்லி அதை ஒரு பெருமையாக நினைப்பாங்க. சும்மா வளர்க்க மாட்டாங்க. இந்த இந்த கோழி பண்ணை மாதிரி வளர்க்க மாட்டாங்க. ஒரு ஆடு வளர்க்குறாங்கன்னா இது என்னுடைய ஆடு அப்படின்னு சொல்லிட்டு அதை பெருமையாக, இது எங்கள் கோழி, ஒரு கோழியை பார்க்குறாங்கன்னா இது என்னுடைய கோழி, நான் வளர்க்குற கோழி அப்படின்னு சொல்லி பெருமையாக பார்ப்பாங்க. ஏன்னா நான்லாம் சின்ன வயசில் மாடு வந்து எங்கள் வீட்டில் ரெண்டு மாடு இருந்திருக்கு. அந்த மாட்டை நான் மேய்க்க போவேன்.
அ அப்புறம் அந்த மா அந்த ஜோடியா மேய்க்க போவோம். அந்த மா மாடு காளை மாடு ரெண்டும். அப்போ அந்த மாடு மேலே எனக்கு ஒரு பெருமையா இருக்கும். பெருமையா இருக்கும். அந்த மாடு என்னுடைய மாடுங்கிற வகையில, நான் அதை என்னுடைய பெருமையாக அதை நான் ம பெருமையா பார்ப்பேன். நேசி அப்போ அதை போய் நான் எப்படி கொல்லுவேன்? அது எப்படி என்ன கொல்ல மனசு வரும்? அதெல்லாம் வித்துட்டாங்க. அப்புறம் வறுமையின் காரணமா விற்கும்போது, அப்போ ரொம்ப கஷ்டமா இருந்தது. என்னடா இது அப்படின்னு சொல்லி. அப்புறம் அந்த மாரி அந்த மாரி தான் அப்போ கடந்த காலங்கள்ல இருந்திருக்கு. ஒரு மாடு மாட்டை அவங்க வளர்க்குற ஆடு மாட்டை, அதை அவங்க குடும்பத்தில ஒண்ணா பார்த்தாங்க. அதனால அவங்க மாமிசம் சாப்பிட மாட்டாங்க. அதை எப்படி பாதுகாக்கணும்னு உணவு வைப்பாங்க. பார்த்து பார்த்து வளர்ப்பாங்க. அதுபோல தான். கடந்த காலங்கள்ல விவசாயமும் ஒரு செடிய வளர்க்குறதா இருந்தாலும் சரி, காய்கறி செடியா இருந்தாலும் சரி, பழங்களை தருகிற மரமா இருந்தாலும் சரி, பார்த்து பார்த்து வளர்ப்பாங்க. நோய் தாக்கிரக்கூடாது, புயல் வந்தா எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு பார்த்து பார்த்து கவலைப்படுவாங்க, வேண்டுவாங்க, கட மனசுக்குள்ள வேண்டுவாங்க. அப்படியே உயிர பாதுகாக்கிறதுல அவங்க ஒரு உணர்வுபூர்வமா, ஒரு பயபக்தியோட வளர்த்துட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது தான் அப்போ அவங்களுக்கு அந்த மாமிசம் சாப்பிடணுங்கிற எண்ணம் வராது. எப்ப இந்த விவசாயத்த விட்டுட்டு இந்த இயந்திர அறிவியல் தொழிற் புரட்சி எப்ப ம இங்க வந்ததோ, அப்ப விவசாயத்திலேருந்து இவங்க எப்படி விலகி வர்றாங்களோ, அப்பதான் ஒரு உயிருங்க உயிர பாதுகாக்கிற வீட்டு உயிர எப்படி உருவாக்கணும் அப்படிங்கிற அதை பாதுகாக்கணும் அந்த பழக்கமே மனிதர்களுக்கு பயிற்சியே மனிதர்களுக்கு இல்லாம போதான் நிறைய மாமிசத்த சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இவங்ககிட்ட ஒரு மனிதத்தன்மை இல்ல. உயிர்களோட அருமையே இவங்களுக்கு தெரியாம போகுது. அப்பதான் மாமிசம் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அதனால நாமெல்லாம் மனிதத்தன்மையோட இருக்கணும். உயிர்களோட அருமை தெரியணும் அப்படின்னா, நாமெல்லாம் விவசாயம் பார்க்கணும். உலகத்துல இருக்க அத்தனை பேரும் விவசாயம் பார்க்கணும். குறைஞ்சபட்சம் என்ன தெரியுமா? வீட்ல ஒரு வீட்டு தோட்டமாவது இருக்கணும். வீட்டு தோட்டமா இருந்து டெய்லி அந்த செடிக்கு தண்ணி ஊத்தணும். அதுக்கு உரம் வைக்கணும். அப்பதான் ஒரு உயிரை வளர்க்கிறது எவ்வளோ கஷ்டம், பாதுகாக்கிறது எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிற அந்த மண்ணுல கையை வைக்கணும் முதல்ல. அந்த சகிப்புத்தன்மை வரணும். கையை வச்சு உரம் போட்டு அப்படி ஒரு பழக்கம் நமக்கு இருக்கணும். அது மட்டும் போதாது, எல்லாருமே இந்த உலகத்துல இருக்க அத்தனை பேரும் விவசாயம் செய்ய வேண்டும். எல்லாரும் ஒரு காலத்துல விவசாயம் தான் பார்த்தாங்க. விவசாய நிலத்தோட எல்லாத்துக்கும் தொடர்பு இருந்தது. அது எப்ப இந்த இயந்திர அறிவியல் தொழில்நுட்ப உலோகங்கள் கண்டுபிடிச்சாங்களோ அப்பதான் புதிய புதிய தொழில்கள், உலோகத்தை அடிப்படையாக கொண்ட புதிய புதிய தொழில்கள் உருவாகும் போது, அ நான் மண்பானை செய்ய போறேன், நான் வந்து மரம் வெட்ட போறேன், நான் வந்து வெட்டப்பட்ட மரத்திலிருந்து கதவு ஜன்னல் செய்ய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அ அப்புறம் வந்து நான் வந்து இரும்பாலான ஆயுதங்களை செய்வதை தொழிலாக செய்ய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விலகுறாங்க. இந்த தொ- விவசாய தொழிலிருந்து விலகுறாங்க. அப்பதான் மனிதர்களுக்கு வந்து மனிதத்தன்மை இல்லாம போகுது. ஆ, அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா, எல்லாருமே வந்து விவசாயம் பெரும் எல்லாருமே விவசாயம் பார்த்தாங்க. அதனால எப்போதுமே நம்ம விவசாயத்தோட நமக்கு ஒரு தொடர்பு இருக்க வேண்டும். விவசாயத்தோட தொடர்பு இருந்திருந்தோன்னா, இந்த போர்லாம் நடக்காது. ஏன் இந்த போரிடுறாங்க? ஏன் அழிக்கிறாங்க பாருங்க. டமால் டிமால் குண்டு போட்டு அழிக்கிறாங்க. இவங்க கையில வந்து விவசாயத்தை கொடுக்கணும்.
விவசாயம் செய்ய வைக்கணும். இந்த போர் நடக்கிற இடம்லாம் பாருங்கள், விவசாயம் செய்யாத மக்கள் தான் அதிகமாக போரிடுவாங்க. போரிடுகிற அந்த தொழில் குணமே யார்கிட்ட இருக்குது அப்படின்னா, விவசாயம் செய்யாத மக்கள். விவசாயிகளாக இல்லாத, விவசாயம் செய்யவே முடியாத இடங்கள்ல தான் போர்களே நடக்குது பெரும்பாலும். பார்த்தீங்கன்னா, அந்த இப்போ நம்ம இஸ்ரேல், பாலஸ்தீனம், காசா இதெல்லாம் வறண்ட பூமி, பாலைவனங்கள். இங்கே தான் போர் வெறி, போர் குணமே அங்கே தான் அதிகமாக இருக்குது. ஒரு நல்ல பசுமையான இடத்துல உள்ள மக்கள் அமைதியாக வாழணும்னு தான் நினைப்பாங்க. போர்க்குணம் இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு உயிர்களோடு அவங்க வாழ்கிறாங்க, உயிரோடு கலந்து வாழ்கிறாங்க. இதுவே வந்து காசா, இஸ்ரேல், பாலஸ்தீனம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வறண்ட பூமி, பாலைவனம். அதனால் அங்கே விவசாயமே செய்ய முடியாது. அந்த மாதிரி இடத்துல தான் இந்த மாதிரி போர்க்குணம், கோபமாகவே இருக்காங்க. அவங்களுக்கு உயிர்களோட கலந்து உயிர்களை உருவாக்குறது, அதை பாதுகாக்கிறது, பராமரிக்கிறது, அது நல்லா இருக்கணும்னு மனசுக்குள்ளே அந்த வேண்டுறது, அந்த பயபக்திங்கிறதுலாம் இல்லாமல் போகும்போது தான் இந்த அழிக்கின்ற குணம் அவர்களுக்கு வந்து விடுகிறது. அழிக்கின்ற குணத்தை வரவிடாமல் பாதுகாக்க வேண்டுமென்றால் ஆக்கப்பூர்வமான மண்களில் வாழ வேண்டும், பிரதேசங்களில் வாழ வேண்டும். பசுமையான இடங்களில் வாழ்ந்தால் தான் நமக்கு இந்த உயிர்களோடு நமக்கு உயிர்களோடு கலந்து வாழ்வோம். உயிர்களுடைய உயிர்களை உருவாக்குவது அதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அதனால் வந்து.